உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
City Union வங்கி, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க், சிட்டி யூனியன் பேங்க்.
அமெரிக்காவுக்கு செல்லும் கும்பகோணம் நரசிம்மர் சிலை. கும்பகோணம் பகுதியைச் சேர்ந்த சிற்பி குமார் என்பவர் தான் தயாரித்துள்ள பிரம்மாண்ட நரசிம்மர் சிலையை அமெரிக்காவுக்கு அனுப்புகிறார். சிலைகள் வடிப்பதில், அதுவும் பஞ்சலோக சிலைகள் வடிப்பதில் கும்பகோணம் சுவாமிமலை பிரசித்தி பெற்றது. சுவாமிமலை ஒட்டிய திம்மக்குடி, புளியஞ்சேரி என பல பகுதிகளில் சிலை வடிப்பாளர்கள், பஞ்சலோக சிலை தயாரிப்பாளர்கள் அப்பகுதிகளில் பட்டறைகள் வைத்து சிலை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் திம்மக்குடி சாலையில் குமார் என்பவர் பல்வேறு வித்தியாசமான சிலைகளை தயாரித்து அமெரிக்கா, சிங்கப்பூர் என பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பி வருகிறார். வெளிநாடுகளில் உள்ள கோவில்களுக்கும் அவரது சிலைகள் அனுப்பப்பட்டு வரும் நிலையில் தற்போது ஒரு பிரம்மாண்டமான நரசிம்மர் சிலை தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த சிலையானது அமெரிக்காவிற்கு செல்கிறது. 600 கிலோ எடையில் ஒரு 15 பேர் இந்த சிலையை தயாரித்துள்ளனர். அமெரிக்காவை சேர்ந்த ஒருவர் கொடுத்த ஆர்டரின் பெயரில் இந்த சிலை வடித்து தற்போது அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சுவாமிமலையில் பல்வேறு சிற்பக்கூடங்கள் இருந்தாலும் தங்களது திறமைகளை இன்னும் வெளி உலகுக்கு காட்டாமல் பலர் உள்ளனர்.
பல்வேறு திறமைகளை கொண்ட குமார் ஆகம விதிகளை பின்பற்றி அதன் அடிப்படையில் வடிக்கும் சிலைகள் உலக அளவில் பிரசித்தி பெற்றதாக உள்ளது. இவரின் பணி சிறக்க நாமும் வாழ்த்துவோம்.
என்னுடைய பேர் குமாருங்க. குமார் பிரான்ஸ் ஐடல்ஸ் அப்படிங்கிற ஸ்டாச்சு அந்த இது வச்சுருக்கேன். நான் கம்பெனி நேம் வச்சுருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 38-40 வருஷம் எனக்கு சர்வீஸ் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா, இது வந்து இப்போ நரசிம்மர் சிலை. இது வந்து இப்போ யூஎஸ் போகுது. இது வந்து பஞ்சாப்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க சிங் அவங்க வந்து இதில் இப்போ யூஎஸில் செட்டில்டு. அவங்களுக்கு தான் இப்போ நம்ம அதை பண்ணியிருக்கிறோம். இதோட வெயிட் கிட்டத்தட்ட ஒரு 600 கிலோ வெயிட் இது. இது மாதிரி நிறையா பண்ணியிருக்கேன். நான் நியூயார்க் பண்ணியிருக்கிறேன், வாகனம் பண்ணி கொடுத்துருக்கேன், கலிஃபோர்னியா பண்ணி கொடுத்துருக்கேன், யூஎஸ்க்கு என்ன பண்ணுறது, ஜப்பான் பண்ணி கொடுத்துருக்கேன், மலேசியா பண்ணி கொடுத்துருக்கேன். நிறையா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துக்குமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். நிறையா ஸ்டாச்சு பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஆந்திராவில் பெரிய ஒர்க் ஒரு 5000 கிலோ வெயிட்டில் ஒரு பெரிய ஒரு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். திருதண்டி ஜிஎஸ் சுவாமின்னு சொல்லி அவங்களும் ஒரு பெரிய ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க ஜிஎஸ் சுவாமி அவங்க, அது ஒரு 5000 கிலோ. அது வைகுண்ட பெருமாள்னு சொல்லி அந்த ஒர்க்கு பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 38 வருஷம் எனக்கு சர்வீஸ் இருக்குதுல. என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு 7-8 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட ஸ்டூடெண்ட்டே கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேருக்கு மேலே சுவாமிமலையில் தனியாக ஒர்க் ஷாப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆகமப்படி இதை பண்ணணுங்கிறது அப்படின்னு நாங்கள் ரொம்ப அந்த மிஷினரிஸ்லாம் யூஸ் பண்ணாமல் கொள்ளாமல் இப்போ நிறைய டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. நாங்கள் பயன்படுத்தாமல் அந்த பழைய மெத்தட்லேயே அதை பண்ணி நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பஞ்சலோகத்தை நாங்கள் பஞ்சலோக விக்கிரகத்தை நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் என்னென்ன விதமான சிலைகள் செஞ்சுருக்கீங்க, என்னென்ன பேரில் செஞ்சுருக்கீங்க, எவ்வளோ சிலைகள் வெளிநாடு போயிருக்கோம், இது உள்நாட்டில் எந்தெந்த மாநிலங்களில் சொல்லக்கூடிய அளவில் புகழ்பெற்ற சிலைகள்னு சொல்லலாம்?
அப்போ அதாவது புகழ்பெற்ற சிலைன்னு சொன்னால், இப்போ நித்யானந்த ஆசிரமத்துக்கு ஒரு 9 அடியில் ஒரு நடராஜ சிலை பண்ணி கொடுத்து விட்டேன். அவர் இங்கே பெங்களூரில் பிடுதி ஆசிரமத்தில் இருக்கும்போது பண்ணி கொடுத்து விட்டுருக்கேன். அப்புறம் ஒரு 8.5 ஃபீட்டில் ஒரு கிருஷ்ண ராதை கிருஷ்ணன் பண்ணி கொடுத்துருக்குறேன். அப்புறம் பாம்பே பண்ணி கொடுத்துருக்குறேன், டெல்லி பண்ணி கொடுத்துருக்குறேன், போபால் எக்ஸிபிஷன் அட்டன் பண்ணியிருக்கிறேன், கவர்மெண்ட் எக்ஸிபிஷன் அட்டன் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பெரிய ஒர்க் அது. அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லி டபுள் கலரில் அர்த்தநாரீஸ்வரர் பண்ணியிருக்கிறேன். ரெண்டாவது இந்த பஞ்சலோக விக்கிரகத்தையே வந்து பஞ்சலோகங்கிறத ஒன்றா உருக்கி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பஞ்சலோகத்தை வெளியில் தெரிகிற மாதிரி ஒரு ஒர்க் ஒன்று பண்ணி நம்ம சிட்டி யூனியன் பேங்க் சியூபினுடைய நூற்றாண்டு விழாவை கொடுத்துருக்குறேன். அது வந்து இப்போ அவங்க எம்டி வீட்டில் இருக்குது. ஆண் பாதி பெண் பாதி, ஒரு பக்கம் செம்பு ஒரு பக்கம் பித்தளை. இந்த ஜுவல்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக ஒயிட் மெட்டல். அந்த பூ வந்து அந்த அர்த்தநாரீஸ்வரர் கையில் வச்சிருக்கிற பூ வந்து உங்களுக்கு சில்வர், பியூர் சில்வரு. அந்த நெற்றிக்கண் வந்து ஃபுல்லாக கோல்டு. அது மாதிரி பஞ்சலோகமும் வெளியில் தெரிஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒர்க் பண்ணி விட்டு அது நான் பண்ண ஒரு ஸ்பெஷல் ஒர்க் இது. அது நிறைய ஆர்னமெண்டல் ஒர்க்கு நிறையா பண்ணியிருக்கிறோம். நல்லா இப்போ நான் திருதண்டி ஜிஎஸ் சொன்னேன், அவங்க பண்ணியிருக்க பெரிய ஒர்க்குமே அதுவும் நல்ல ஒரு பெரிய ஒர்க்கு தான். அது கிட்டத்தட்ட 5000 கிலோ நல்ல மெனக்கெட்ட ஒர்க்கு. நம்ம பண்ணுற எல்லாமே ரொம்ப யூனிக்காக தான் பண்ணுறோம். அது நம்ம ரொம்ப மெனக்கெட்டு தான் செய்கிறோம்.
வெளிநாடுகளுக்கு அனுப்பிய சிலைகளில் எது நினைவு கூறத்தக்க வகையில் உள்ள சிறப்பு
பண்ணிடுறோம்? நியூயார்க்கு வந்து உங்களுக்கு இந்த ரங்கநாத சுவாமி கோயில் இருக்குது. அங்கே வந்து பல்லக்கு பண்ணியிருக்கோம். பர்மா தேக்கில் பல்லக்கு பண்ணி அதில் வந்து வெள்ளி தகடு போத்திருக்கிறோம். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆஞ்சநேயரும் கருடனும் வாகனம் பண்ணியிருக்கிறோம். பண்ணி அது வந்து கிட்டத்தட்ட இது ஒரு 60 கிலோ, அது ஒரு 60 கிலோ, 120 கிலோ வெள்ளியில் தகடு போத்தி அது அனுப்பிச்சிருக்கிறோம். அது பெரிய ஒர்க்கு, அது ரொம்ப யூனிக்காக நல்ல ஒர்க்கு.
கலிஃபோர்னியாவில் ஒரு முருகர் கோயிலுக்கு முருகர் பண்ணி கொடுத்துருக்குறேன். முருகர் செட் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். அது கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு. அப்புறம் மினாபோலிஸுங்கிற ஏரியாவில் யூஎஸ்லேயே வந்து அவங்களுக்கு நிறையா விக்கிரகம், ஒரு கோயிலுக்கு தேவையான விக்கிரகம் எல்லாமே ஒரு ஷார்ட் டயத்தை பண்ணி கொடுத்தா அவங்க சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறேன். மலேசியாவுக்கு நிறையா பண்ணி கொடுத்துருக்கேன். அங்கே எல்லா கோயில்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறேன். வீடுகளுக்குமே பண்ணி கொடுத்துருக்குறேன், நிறையா பண்ணி கொடுத்துருக்கேன். ஜப்பானுக்கு ஒருத்தவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறேன். பண்ணிகிட்டு இருக்கோம், இப்பயும் பண்ணிட்டு இது யூஎஸ் தான் போகுது. ஒருத்தவங்க அங்கே நம்ம ஆள் தான், அங்கே நம்ம ஹிந்துஸ் தான் அவங்க, இந்த பஞ்சாப்காரன் அவங்க வீடு கட்டியிருக்காங்க. அங்கே ரிசப்ஷன் வைக்கிறதுக்காக தான் இந்த இப்போ நம்ம பெருசு பண்ணியிருக்கோம். ஸோ
இப்போ இவ்வளோ நாடுகளுக்கு நீங்கள் சிலைகள் தயாரித்து அனுப்பியிருக்கீங்க. நீங்கள் எந்தெந்த நாடுகளுக்கு போயிருக்கீங்க, இல்லை போகணும்னு ஆசைப்பட்றீங்க?
நான் எங்கேயும் போனதில்லை. எனக்கு போகணுங்கிறத பற்றி பெரிய ஐடியாவும் இல்லை. எனக்கு போனதும் இல்லை, போகணும்னு நான் நினைக்கவும் இல்லை. எனக்கு அதை பற்றியெல்லாம் இங்கேயே ஒர்க்கு டைட்டாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் எனக்கு இங்கே உள்ள ஆட்களை தயார் பண்ணுறது, இங்கே உள்ள ஆர்டர் வேலைகள் ரொம்ப கரெக்டாக நிறைய போயிட்டு இருக்கனால நான் இங்கேயும் எனக்கு போகிறதுக்கான நேரமும் சூழலும் அமையல. ஆனால் பெருசாக எடுத்துக்கலாம் சார்.
இவ்வளோ காலம் சிறப்பு வாய்ந்த சிலைகளை தயார் பண்ணிட்டுருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, அது என்ன ஆசை?
எனக்குன்னு உள்ளது ஒரே ஒரு ஆசை தான். என்னென்னா இந்த விக்கிரகம் வந்து இப்போ ரொம்ப கமர்ஷியலைஸாக போயிடுச்சு. இதனுடைய அளவு ஆகம விதிகள்லாம் மாறிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இதை வந்து ரொம்ப ப்ராப்பரைஸாக எப்படி ஆகம விதிகளுக்கு உட்பட்டு எப்படி நம்ம கரெக்டாக செய்யணும், அந்த ரேஷியோலாம் வச்சு கரெக்டாக பண்ணணும், இந்த ஒர்க்கு அழியாமல் கொள்ளாமல் இதை கரெக்டாக பாதுகாக்கணுங்கிற ஒரு ஐடியா எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. அது நான் கண்டிப்பாக பண்ணுவேன். எனக்கு அது ஒரு பெரிய ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்குது. டெஃபினட்டாக பண்ணுவேன்.
வாழ்த்துக்கள், உங்களுடைய பணிகள் மேலும் சிறக்க.